வெள்ளலூர் அரசு மேல்நிலைப்பள்ளி வைர விழா நுழைவாயிலினை இயற்கை மருத்துவர் அருள்மணி நடராஜன் அவர்கள் திறந்து வைத்தார். வைர விழா மலரினை முனைவர் பேராசிரியர் வி எம் முத்துக்குமார் மேல் மேனன் துணைவேந்தர் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் அவர்கள் வெளியிட்டார். வெள்ளலூர் பேரூராட்சி தலைவர் we you Maruthachalam மேனாள் பேரூராட்சி தலைவர் இ வி பி பாலசுப்ரமணியம், திபேந்தர் சிங் மேனாள் தலைவர் ரவுண்டு டேபிள் இருபது, தலைமை ஆசிரியர் பி பாலன், வைர விழா குழு தலைவர் வி கே பாலதண்டாபாணி, ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் ஏராளமான மாணவர்கள் பங்கேற்றனர். பின்பு மாலை பொழுதில் நிமிர்வு கலைக்குழுவின் பறை பறை இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்பு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதை மாணவ மாணவிகள் உற்சாகத்துடன் வரவேற்றும் ஆனந்தத்துடன் ஆடி விழாவானது சிறப்பாக நிறைவு பெற்றது.
ஸோ
Okay sir. ஆ.
நம்முடைய வெள்ளலூர் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு அறுபது ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கிறது. இந்த அறுபது ஆண்டு நிறைவை வைர விழாவாக கொண்டாட வேண்டும் என்று பள்ளியினுடைய முன்னாள் மாணவர்களால் சேர்ந்து முடிவெடுத்து வைர விழா குழு என்ற ஒன்றை உருவாக்கினோம். கடந்த இருபது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அந்த நிகழ்வு தொடங்கியது. கடந்த மூன்று ஆண்டுகளாக பள்ளிக்கு தேவையான எல்லா வசதிகளும் செய்து கொடுக்க வேண்டும் என்கிற முயற்சியில் ஈடுபட்டு ஒரு சுமாராக ஒரு கோடி ரூபாய் திரட்டப்பட்டது. அதில் அறுபது லட்சம் ரூபாய் முன்னாள் மாணவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். ஒரு நாற்பது லட்சம் ரூபாயை கோவை வடக்கு ரவுண்ட் டேபிள் என்பது வழங்கி எட்டு வகுப்பறைகள் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. எண்பது லட்சம் ரூபாய் செலவில் பள்ளியினுடைய மீதமுள்ள அனைத்து தேவைகளும் கடந்த மீதி இருக்கக்கூடிய இருபது லட்சத்தில் செய்யப்பட்டிருக்கிறது. வகுப்பறைகள் அனைத்திலும் மின்விசிறிகள் மாட்டப்பட்டிருக்கிறது. சத்துணவு சமை சமைக்கக்கூடிய சமையலறை புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து வகுப்பறைகளை சார்ந்த கதவுகளும் தாழ்பால் போடுகிற அளவுக்கு, பூட்டுகிற அளவிற்கு அந்த மாதிரி வேலைகள் செய்யப்பட்டிருக்கு. பள்ளியில் எந்த குறைபாடும் இல்லாத அளவுக்கு இந்த வைர விழா குழு செயல்பட்டு இதனுடைய கடைசி நிகழ்வாக பள்ளியினுடைய வைர விழா மலர் வெளியிடுதல் மற்றும் பள்ளிக்கு முன்பாக சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்கிற வைர விழா நுழைவாயில் திறப்பு ஆகிய இரண்டையும் இன்றைக்கு செய்து முடித்திருக்கிறோம். இந்த நுழைவாயிலை பள்ளிக்கு பேருதவி புரிந்த அருள்மொழி நடராஜன் அவர்கள் திறந்து வைத்தார்கள். வைர விழா மலரை நம்முடைய இந்த பள்ளியினுடைய முன்னாள் மாணவரும் பாரதிதாசன் பல்கலைக்கழக துணைவேந்தருமான திரு முத்துக்குமார் அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார்கள். ஒரு ஆயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இன்றைக்கு மாலை வரை மறுபடியும் இன்னொரு ஆயிரம் மாணவர்கள் வருவார்கள், போவார்கள். இப்படி இருக்கு. கடந்த ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு முன்னாள் மாணவர்கள் வருகை தந்திருந்தார்கள். இந்த வைர விழா குழுவினுடைய நோக்கமானது முன்னாள் மாணவர்கள் அனைவரும் தொடர்ந்து செயல்பட வேண்டும், தொடர்ந்து அரசு பள்ளியை பாதுகாக்க வேண்டும் என்கிற மனப்பான்மையை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அது சிறப்பாக நிறைவேறி இருக்கிறது.
அரசு மேல்நிலைப்பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை முன்னாள் மாணவர்கள் வைர விழா குழு மூலமாக ஏற்பாடு செய்து வைர விழா மலரும் வெளியீட்டு விழாவும் வைர விழா நுழைவாயில் திறப்பு விழாவும் ஏற்பாடு செய்து அதற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் ஆசிரியர் பாலதண்டபாணி அவர்களே, அதற்கு உறுதுணையாக இருந்து அவருடன் வைர விழா கட்டடம் கட்டுவதற்கும் வைர விழாவினுடைய மலர் வெளியீட்டு விழாவிற்கும் உறுதுணையாக இருந்து சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும்.